நிரந்தரமாக துயில்தார். விபத்தில் சிக்கியதால் இருபது ஆண்டுகளாக படுத்த படுக்கையாக கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் அல்வலீத் பின் காலித் காலமானார். அவருக்கு வயது முப்பத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனிலுள்ள இராணுவ அகாடமியில் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு மோசமான கார் விபத்தில் சிக்கினார் இளவரசர் அல்வலீத். அப்போது முதல் அவர் கோமாவில் இருந்து வந்தார். அறுவை சிகிச்சையின் போது மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் அவரை குணப்படுத்த இயலவில்லை. ஏறக்குறைய இருபது ஆண்டுகளாக அவர் படுத்த படுக்கையிலேயே சுயநினைவின்றி இருந்து வந்துள்ளார். மருத்துவர்கள் கைவிரித்தாலும் இத்தனை ஆண்டுகளாக இளவரசர் காலித் தனது மகனை குணப்படுத்திவிட முடியும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடவில்லை. தொடர்ந்து மகனை காப்பாற்ற பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். இஸ்லாமிய நிகழ்வுகளின் போது தனது மகன் குணமடைய தொடர்ந்து பிரார்த்தனை செய்தும் வந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்பட்ட விபத்தை தொடர்ந்து இளவரசர் அல்வலித் ரியாத்தில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் மருத்துவ நகரத்திற்கு மாற்றப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் இருந்து வந்தார். அவரை மீண்டும் காப்பாற்றும் நடவடிக்கையில் அவரது குடும்பத்தினர் உலகம் முழுவதிலுமிருந்து மருத்துவ நிபுணர்களை அழைத்து வந்தனர். அவ்வப்போது நம்பிக்கை அளிக்கும் அசைவுகள் தென்பட்டாலும் பல ஆண்டுகளாக அவரது உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படவில்லை. இந்நிலையில் இருபது ஆண்டுகளாக கோமாவில் இருந்து வந்த அல்வலித் காலித் தனது முப்பத்தி ஆறாவது வயதில் உயிரிழந்ததாக அவரது தந்தையும் இளவரசுமான Khalid bin Talal bin Abdul Aziz தெரிவித்துள்ளனர்.